Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் தெரியுங்களா? நவகிரக கோட்டை, சித்தம்பலம், கோளறுபதி. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோட்டில் சரியாக அஞ்சாவது கிலோமீட்டரில் அற்புதமாக அமையப்பெற்றிருக்கு. இது நம்ம ஐம்பத்தோரு சக்தி பீடம், காமாட்சிபுரி ஆதீனம், சாக்தஸ்ரீ ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் ரெண்டாவது குருமகா சன்னிதானத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள இரண்டாவது மடம் ஆகும். இன்னைக்கு இங்கே திருக்குறள் முற்றோதல் நடக்க போகுது. அது தொடர்பாக சாமிகள் வந்திருக்காங்க. அங்கே பாருங்க, அவருக்கு அழகிய மலர் மாலையை அணிவித்து ஒரு நல்ல பொன்னாடையையும் போர்த்தி மிக பயபக்தியாக அவரை வரவேற்கிறார்கள். ஆஹா, என்ன ஒரு அழகான கண்கொள்ளா காட்சி பாருங்கள். அது மட்டுமல்ல, இப்பொழுது பாருங்கள், அந்த பூர்ண கும்ப மரியாதையை சுவாமிகள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் பிறகு அனைவருடனும் சிறிது உரையாடிக்கொண்டே அவர் இப்பொழுது அந்த நவக்கிரக கோட்டை என்று சொல்லக்கூடிய அந்த கோட்டை தலைவனான சிவபெருமானை காண சென்று கொண்டிருக்கிறார்.
மனித வாழ்வை மனிதர்களாகவே வாழ வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடும்
நமது சாமிகள் தூவும் பூவை ஸ்லோ மோஷனில் அவை சென்று சிவனின் பாதார விந்தங்களை அடையும் அந்த அற்புதமான காட்சி பாருங்கள். அடுத்ததாக தீபாராதனை காட்டுகிறார்கள். அதை ஊர் உலகத்துக்கும் காட்டுகிறார்கள். ஏனென்றால் சுவாமிகள் என்றால் தனி ஒரு மனிதருக்கு சொந்தமானவர் அல்ல என்பது உங்களுக்கு தெரியாதா என்ன? உலகப் பொதுமறை நாயகனான திருவள்ளுவருக்கு அங்கு தீபாராதனை காட்டுகிறார்கள். தகுந்த மரியாதை செய்கிறார்கள். சுவாமிகளும் மலர்களை தூவுகிறார். பின்பு அவரும் அந்த தீபாராதனையை எடுத்து அவருக்கு சமர்ப்பிக்கிறார். என்ன ஒரு அருமையான தருணம் பாருங்கள். பக்தியின் சொரூபங்கள் அனைவரும். அடுத்ததாக திருவள்ளுவரின் திரு உருவப்படத்தை சுவாமிகள் திறந்து வைக்கும் அரிய காட்சி.
உங்களுடைய பலத்த கரகோஷத்தை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நல்ல ஒரு விஷயம். திருவள்ளுவருக்கு தகுந்த மரியாதை தகுந்த மரியாதை செய்கிறார்கள்.
பொதுமறையாம் திருக்குறளை உலகுக்கு வழங்கிய திருவள்ளுவரின் திருவுருவ புகைப்படம்
உலக பொதுமறை எழுதியவர் அல்லவா, தமிழுக்கே ஒரு அர்த்தம் சொன்னவர் அல்லவா. இவர் இல்லாவிட்டால் தமிழ் இந்த அளவுக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்குமா என்றால் நிச்சயமாக நம்மளால் சொல்ல முடியாது.
சாக்தஸ்ரீ சங்கலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களின் பொற்கரங்களால்.
இதோ இந்த இனிமையான நிகழ்ச்சி மெல்ல மெல்ல துவங்கிக் கொண்டே இருக்கிறது. அடியாரின் இறைவணக்கத்தோடு.
நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தன் கடம்பை திருக்கர கோயிலாம் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமர சூரபன்மாவை தடிந்தவேல் குமரன் தாரினர் கோழம்பம் மேவிய அமரர் கோவின கண்புடை தொண்டர்கள் அமரலோகமதாழுட யார்களே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவரு சிந்தித்தல் தானே.
தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். இவர் கலை ஆர்வம் மிகுதியால் ஸ்ரீ விஷ்ணு நர்த்தனாலயா நடனப் பள்ளியை துவங்கினார். இவரது குரு திருமதி ரீட்டா மற்றும் நடன சிகாமணி நட்டுவாங்க அமைப்பில் கலந்து கொண்டு பல மாணவர்கள் பங்கு பெற வைத்து பல நடன
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் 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 அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அப்போது வெறும் ஆட்டம் பாட்டு இல்லாமல் சிறக்காது, வெறும் பாட்டு ஆட்டம் இருந்தால் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் ஆடலும் பாடலும் ஒரு இரண்டு இணைபிரியாத ஒன்றாக நாம் வைத்திருக்கிறோம். ஆனால் நம்ம யூடியூப்காரங்களுக்கு எப்படித்தான் தெரியுமோ தெரியல, இதை பூரா அந்த மியூசிக்கோடையே நான் அப்லோட் பண்ணின பிறகு உங்களுடைய வீடியோவிலே காப்பிரைட் ஆக்ட் வருகிறது, நீங்கள் அதை செய்யக்கூடாது, ஏன் செய்தீர்கள், அதனால் இதற்கு மானிட்டைசேஷன் செய்ய முடியாது, அப்படி இப்படி என்று மெசேஜ் போட்டு விட்டார்கள். பரவாயில்லை, இது என்ன நமக்கு புதுசா? அல்லது அந்த ஒரு நாலு மூணு ஏழு நிமிஷத்துக்கு நம்ம பேசுகிறது என்ன பெரிய வித்தையா? இல்லை நமக்கு என்ன பேச தெரியாதா? இல்லை பேசுறதுக்கு தான் சப்ஜெக்ட் இல்லையா? சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் அந்த பாடலை நான் இப்போ கட் பண்ணிவிட்டு நானே அதுக்கு பதிலாக ஒரு பாட்டு பாடலாமான்னு யோசித்தேன். அப்புறம் பார்த்தா நீங்கள்லாம் பாவம் இல்லையா, நான் பாடினா நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்ப்பீங்களா? பாதியில் ஓடிடுவீங்களே. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா பேச ஆரம்பிச்சிட்டேன். வேறு வழி இல்லை, வெறும் எம்டியாக அந்த நடனத்தை பார்த்தாலும் நல்லா இருக்காது.
நான் பாடினாலும் நல்லா இருக்காது. ஏதோ அதை பற்றி கொஞ்சம் விவரமாக ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிறத எடுத்து சொல்லும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு பாதியாவது ஒரு திருப்தியாக இருக்கும். குழந்தைங்க என்ன அழகாக ஆடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? நல்ல ஆசிரியை நல்ல முறையில் அந்த நடனத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களும் அதை நல்லா புரிஞ்சு நல்ல மனசில் வாங்கி நல்லா ஆடிட்டுருக்காங்க. அதை வந்து அந்த இசையோடு பார்க்கும்போது நிச்சயமாக நல்லாயிருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும், எல்லாம் அருமையாக இருக்கும். ஆனால் இந்த காப்பிரைட்னு ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா? அதனால தான் நமக்கு இப்போது இந்த நிலைமை. ஆனால் நம்ம எதுக்கும் சலிக்கக்கூடாது. இன்றைக்கி கூட சுவாமி சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா? நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா புரியும். அதாவது முதல்ல நீ ஒன்றை நம்பணும். நீயே உன்னை நம்பலைன்னா உன்னை யாரும் நம்ப மாட்டாங்க. நீ உன்னையே நம்பலை அப்படின்னு சொன்னால் நீயும் வேறு யாரையும் நம்ப மாட்டே. அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான வெற்றியும் நம்மளை வந்து சேராது. தோல்வி மட்டும்தான் நமக்கு சொந்தமாக இருக்கும். அதனால் முதல்ல உன்னை நீ நம்பு அப்படின்னு சொன்னாங்க. அதே பாலிசியில் இந்த மியூசிக் இல்லாட்டி என்ன, எங்கிட்ட பேசுகிற திறமை இருக்குது, அந்த நேரத்தை கவர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் என்ன நான் நம்பி இந்த வேலையை நான் செஞ்சுருக்கேன். நம்பிக்கை தானங்க வாழ்க்கை. வேறு என்ன இருக்குது வாழ்க்கையில் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், நம்ம பஸ்ஸில் போகிறோம். அப்போ எதை நம்பி போகிறோம்? அந்த பஸ் டிரைவர் நல்லபடியாக வண்டியை ஓட்டுவார், நம்ம போய் சேர வேண்டிய ஊருக்கு நம்மளை பத்திரமா முழுசாக சேதாரம் கூலி எதுவும் இல்லாமல் கொண்டு போய் சேர்ப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தானே நம்ம பஸ்ஸில் போகிறோம். ட்ரெயினில் போகிறதும் அப்படித்தான், ஏரோப்ளேனில் போகிறதும் அப்படித்தான், எங்கே போனாலும் அப்படித்தான். நம்ம ஒருத்தரை நம்பி தான் ஆகணும். ஒன்றும் இல்லைங்க. இன்னொரு விஷயம் சொல்கிற பாருங்க, சில பேர் கார் வச்சுருப்பாங்க, டிரைவர்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த டிரைவரை மதிக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அவன் என்ன படிக்காதவன், டிரைவர் வேலை பார்க்குறா, வண்டி ஓட்டுறதா அவன் வேலை, ஆ நம்ம வேலைக்காரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாவனையில் இவங்க பார்க்குறாங்க. அது மகா தப்பு. அதுக்கு ஒரு நிகழ்ச்சி, நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சமயம் மெட்ராஸ்லேருந்து செஞ்சி வரைக்கும் நாங்கள் காரில் போகிறோம். அந்த காரும் எங்கள் சொந்த கார் இல்லை, ஒரு நண்பருடைய கார். அவர் என்ன பண்ணுறாரு, காரையும் கொடுத்து அவங்களுடைய சொந்த டிரைவரையும் போட்டு, எப்பா பார்த்து கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வா, அவங்க ரொம்ப பெரிய இடம், முக்கியமானவங்க எனக்கு, அப்படி இப்படி நல்லா பில்டப் கொடுத்து அவர் வண்டியோட டிரைவர் அனுப்புகிறார். அவர் எல்லா இடமும் சுற்றி செஞ்சிக்கு போய் சேர்ந்துட்டோம் ஒரு ஏழு மணி சுமாருக்கு. அப்போது அந்த வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, அந்த செஞ்சியில் இருக்கக்கூடிய எங்கள் நண்பர் மிஸ்டர் அபராஜித நயினார்னு பேர் அவருக்கு, அவர் இப்போ இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, நாங்கள் அஞ்சு பேர் போயிருக்கோம், ஆறு இலை போடுறாரு சாப்பிட்றதுக்கு. அப்போ அவரு கூட உட்காருவாரோ அப்படின்னு நம்ம நினச்சி முடிக்கிறதுக்குள்ளே உங்கள் டிரைவரை கூப்பிடுங்க அப்படிங்கிறார்.
அப்புறம் நாங்கள் சொன்னோம், டிரைவரை கூப்பிட்றதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, அவர் கூட உட்காந்து சாப்பிட்றதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இத்தனை தூரம் அவர் தான் எங்களை ஓட்டி கொண்டு வந்து சேர்த்தாரு. இன்னும் திரும்ப நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கும் அதே தூரம் போய் ஆகணும், எப்படியும் ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டருக்கு மேலே வரும். ஆனால் அவர் வந்து எங்களுடைய டிரைவராக இருந்தால் பாப்பான்ன உடனே வந்துடுவார். அவர் நம்ம நண்பருடைய டிரைவர், இவர் வேறு பெரிய அதிகாரி அது இதுன்னு பில்டப் பண்ணிடுறதுனால அவர் அவ்வளோ சீக்கிரம் வருவாரான்னு தெரியல, கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு. சரி கூப்பிடுங்கன்னு உடனே அவர் தயங்கி தயங்கி வர்றார். ஏன் அப்படின்னா அது சில பேர் அப்படி தான், அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க, அவங்களோட நம்மளும் சமமாக உட்காடுறோமா அப்படின்னு எல்லாம் யோசிப்பாங்க. அப்புறம் அவருக்கு ஒரு பத்து நிமிஷம் கிளாஸ் எடுத்து, ஐயா நீ டிரைவர் தான், நாங்கள் பெரிய முதலாளிங்க தான், ஆனால் எங்கள் அஞ்சு பேரோட உயிரும் உன் ஒருத்தங்கையில் தான் இருக்குது. நீ பார்த்து வேணும்னே கொண்டு போய் எங்கேயாவது முட்டி மோதி எல்லாரையும் க்ளோஸ் பண்ணாலும் பண்ணலாம். குடும்பத்தோடு கைலாசம் சென்றனர் அப்படின்னு ஒரு பேப்பர் நியூஸ் வரும். அல்லது நீங்கள் நார்மலாக வண்டி ஓட்டி எங்களை பாதுகாப்பாக வீட்டில் கொண்டு போய் சேர்க்கலாம். அந்த இடத்துல உங்களை உட்கார வச்சு எங்கள் அஞ்சு பேர் உயிரையும் கையில் கொடுத்துருக்கும் போது நீங்கள் எங்களுக்கு சமமாக பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டா என்ன? காரில் போகும்போது நீங்கள் மரியாதை நிமித்தம் நின்றுட்டா ஓட்ட முடியும் அப்படின்னு சொன்னோடனே அவர் கொஞ்சம் அரை மனசாக வந்து அப்படி ஒரு மாதிரியாக உட்காந்து சாப்பிட்டார். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் வாழவே முடியாதுங்க. நாளை காலையில் நம்ம எந்திரிப்போம் அப்படிங்கிறத நம்பித்தான் இன்றைக்கி நைட் நம்ம தூங்குறோம். ஆக நம்பிக்கை ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதை விடுங்க. இப்போ இந்த குழந்தை ஆட்டத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோம். என்ன அருமையாக ஆடுறாங்க பார்த்தீங்களா? அதாவது நடனம் ஆடுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இதில் வந்து நடனத்தையும் ஆடிக்கொண்டு அந்த இடுப்பிலே ஒரு வளையம் சுற்றி வருது பார்த்தீங்களா, அதுதான் டேலண்ட். ஏன் அப்படின்னா அந்த நடனம் ஆடுறதுக்கே பல யோசனைகள், கை காலெல்லாம் வேலை செய்யணும். அது இல்லாமல் அந்த இடுப்பையும் அவங்க லைட்டாக ஷேக் பண்ணால் மட்டும்தான் அந்த வளையம் வந்து தொடர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம், அரை நிமிஷம் அதை நிறுத்திட்டாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த வளையம் கீழே விழுந்துடும், சரிங்களா? அதுக்கு வந்து சுவிட்சு கிடையாது, மோட்டார் கிடையாது, கரண்ட்டு கிடையாது. இந்த பெண், இந்த குழந்தையினுடைய அந்த இடுப்பு அசைவிலே தான் அது சுற்றி கொண்டிருக்கிறது. இடுப்பிலிருந்து கழட்டிய பிறகும் பாருங்கள், கையினால் அதை சுற்றி கொண்டே இருக்கிறது என்றால் அந்த நடனம் முடியும் வரை அந்த வளையமும் சுற்ற வேண்டும் என்பதுதான் அந்த குழந்தையினுடைய தீர்மானம். ஆக இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு நடன காட்சி இன்றைக்கி நமக்கு பார்க்கறது கிடைச்சிருக்குன்னா நாம் செஞ்ச பெரும் புண்ணியங்க. அதுவும் ஒரு அருமையான இடம். எந்த இடம்? சித்தம்பலம் கோளறுபதிகம்.
அந்த இடத்துல அந்த நவக்கிரக கோட்டையில் இந்த மாதிரி ஒரு வேட்டை நமக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? உண்மையிலே அந்த குழந்தையை நம்ம பாராட்டுறோம், மனசோடு பாராட்டணும். அது நல்ல எதிர்காலம் இருக்குது. இதையே மாதிரி அது தொடர்ந்து பயிற்சி எடுக்கும்னு சொன்னால் நம்ம அண்ணன் சூலூர் கலைப்பித்தன் அவர்கள் சொன்னது மாதிரி பத்மா சுப்பிரமணியத்தையே எவ்வளோ நாளைக்கு சொல்லிகிட்டு இருப்பீங்க, இந்த குழந்தையையும் நம்ம இனிமேல் அந்த ரேஞ்சுக்கு சொல்கிற மாதிரி நிச்சயமாக வரும், வளரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஆக கிட்டத்தட்ட நாம் நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். இது பார்ட் ஒன் தான், பார்ட் டூ நாளைக்கு வரும். அதனால் இதுவரை உடன் வந்து பயணித்து கண்டுகளித்து உங்கள் ஆதரவை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது சொந்த சார்பிலும் சேனல் சார்பிலும் அனைவரது சார்பிலும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மனதிற்கு உற்சாகம் அளிக்கும். ஆன்மீகத்திலே நடனமும் பாடலும் இணை இல்லாதது, பிரிக்க முடியாதது. அது இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. நாளை சந்திப்போமா? உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.